green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இருபது சென்ட்டு அச்சரப்பாக்கம் அருகில். ஒரு சென்டின் விலை மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க, குறைத்து பேசலாம். இருபது சென்ட்டு, வீடுங்கள்லாம் பக்கத்தில் இருக்கு பாருங்கள் சார். தார் ரோடு. ஆ சார், அந்த போர்டிலேருந்து இது வரைக்கும் சார் அந்த கல் நட்டு வச்சிருக்கு சார். அப்படியே இருபது சென்ட்டு சார். இது எல்லாமே லேஅவுட்டில் இருக்குது, சதுரடியில் இருக்குது. நம்மளது மட்டும் இது இருபது சென்ட் மட்டும் சென்ட் கணக்கில் இருக்குது சார். தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. இந்த தார் ரோடு ரெண்டு தார் ரோடு இருக்குது, ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குது சார். இந்த கல்லுலேருந்து இந்த போர்டு வரைக்கும் சார்.